ஏம்மா, ஒரு கல்யாணத்துக்கு ஒரே நாள் உன்னை விட்டுட்டு போனேன்.
ம். ம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி என்னை என்ன இப்படி தொந்தரவு பண்ணுகிற?
உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருந்து நான் பழகிட்டேன். அதனால தான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஃபோன் அடிச்சேன்.
வணக்கங்க. Happy marriage. Two words but life long conversation built with understanding.
எந்த ஒரு உறவும் நல்ல பலப்படணும், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா நல்ல கம்யூனிகேஷன் வேணும். அந்த கான்வர்சேஷன், கம்யூனிகேஷன் இல்லாம தான் நிறைய உறவுகள் இன்றைக்கு கஷ்டப்படுறாங்க. ஒரு சில நேரங்களில பிரிவுக்கு நேராய் போறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு உங்களுடைய உறவுகளில ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா இன்றைக்கு make a point, take a break, உட்கார்ந்து பேசுங்க. பேசினாலே பாதி விஷயம் சரியாயிடுமே.
வேதவசனம் சொல்லுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். ஆரோக்கியமுள்ள நாவு அப்படின்னு சொல்லும் பொழுது நல்ல கான்வர்சேஷனை நம்ம டெவலப் பண்ணும் பொழுது அதுல வாழ்வு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நன்மை நடக்கும்.
இன்னைக்கு உட்கார்ந்து பேசுங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், சந்தோஷமா வாழலாம்.
Have a nice day. God bless you.